கேஸ் சிலிண்டர் வந்து தனிநபர் வீட்டில் நம்ம வைக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளேயோ இல்லை அடுப்புக்கு கீழேயோ வைக்கிறத தவிர்த்து கொண்டு வெளியே வந்து பைப் லைனை வச்சு போர்ட்டிகோல வைக்கலாம். அல்லது வீட்டுக்கு வெளியே ஒரு இடம் ஒதுக்கி அந்த இடத்துல வந்து பைப் லைனை ஒதுக்கி வச்சா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஒருவேளை ஏதாவது கசிவு ஏற்பட்டாலும் காத்தோட காத்தா போயிடும், பெரிய சேதத்தை வராமல் தடுத்துடலாம். நம்ம சமையல் வேலை முடிஞ்ச உடனே முடிஞ்ச அளவுக்கு நூறு சதவீதம் அந்த ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணுங்க. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இரவு நேரத்தை தூங்க போகிறனாலும் ரெகுலேட்டரை வந்து கண்டிப்பாக ஆஃப் பண்ணுங்க. அது கூட பெரிய விபத்தை தடுக்கலாம். நம்ம அடிஷ்னலாக நிறைய சிலிண்டர்லாம் வச்சிருக்கிறோம். அந்த சிலிண்டருக்கு ஒட்டின மாதிரி ஒட்டின மாதிரி தயவு செய்து வைக்காதீங்க. அதுக்கு பக்கத்தில் அடுப்புக்கு பக்கத்துலேயே அந்த அடிஷ்னல் சிலிண்டரையும் வைக்காதீங்க. அது மூலம் கூட பெரிய தீ விபத்து ஏற்பட்டு வெடி விபத்துக்கு கண்டினியூட்டி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கேஸ் சிலிண்டர் தீந்துருச்சு அப்படின்னா அதை நீங்கள் கேப் போட்டு வைப்பது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது மூலியமாக கூட லேசான கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் தவிர்த்து கொள்ளலாம்.